மனிஷ், ஹாய் அக்கா. Hi Manish, how are you? நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? லைக்கு போட்டியா? ஃபஸ்ட்டு லைக்கு நீயா? சாப்பிட்டாச்சா? திரு, ஃபஸ்ட் லைக், தேங்க்ஸ்டா. ஃபஸ்ட் லைக் போட்டேனாக்கா. Okay, thank you Manish. திரு தம்பி சாப்பிட்டியா? மனிஷ் சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்டா, சப்பாத்தி சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டாம்மா, சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா சாப்பிட்டேன். ഞാനും. மகேஷ் மாதவன் ஹாய். சாப்பிட்டேன் இப்போ தான் காஜா அப்படின்னு சொல்கிறாங்க திரு. எல்லாரும் வீட்டில் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே? Indian live 2 members. Dinner കഴിച്ചോ? டின்னர் കഴിച്ചു மகேஷ் மாதவன். ഞാൻ சிக்கன் சுட்டது. ஓகே அப்சல். லைவ்ல எல்லாருமே லைவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. புதிதாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்தியன் சாப்பிட்டாச்சா? பாலா ஹாய் பாலா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேங்க காஜா மாமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லி கேட்குறாங்க திருமா. ஈரோட்டில் ரெயினாக்கா? இன்றைக்கி ஈவினிங் ரெயின் வந்துச்சு. லைவில் இருக்க நண்பர்கள்லாம் லைவுக்கு லைக்கை போடுங்க. புதிதாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கும் இந்தியன். சாப்பிட்டாச்சா காஜா மாமா சொல்லி கேட்குறாங்க இந்தியன். திரு சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. அஜு ஹாய். ஓகே ஓகே காஜா மாமா. அக்கா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டேன் அக்கா. ஓகே கீதா, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாடாமா? சாப்பிட்டேன் நான். நாளைக்கு நைட்டு ஒர்க்குக்கு வரேன் ஈரோடு. அப்படியா? Okay okay. சாப்பிட்டேன் இந்தியன். இனி நீங்கள் சாப்பிட்டீங்களா? நலமா சொல்லி கேட்குறான். ഞാൻ ഇന്നലെ പറഞ്ഞില്ലേ സൂപ്പർ ഗ്ലൂ വാങ്ങില്ലേ അല്ലേ? Welcome to.